ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் ஒரு சூப்பரான மணி earning அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஆப்போட பேமெண்ட் ப்ரூஃப் தான் உங்களோட ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்கு. ஆக்சுவலி நான் யூடியூப்பில் அதை ஆட் பண்ணலை, நம்ம டெலிகிராம் சேனல் மட்டும் போட்டிருந்தேன். ஓகேங்களா? சரி, ஓகே. அது என்ன ஆப், எப்படி ஏர்ன் பண்ணுறது, ஸோ எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஸோ நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாமே நமக்கு டெலிகிராம் சேனல் தாங்க. ஸோ ஏன் சொல்கிறேன்னா, ஸோ யூடியூப்பில் இந்த ஆப் பற்றின வீடியோ நேற்று நான் போட்டிருந்தேன். ஸோ அது கொஞ்சம் சட்ட சிக்கல்களால் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், யூடியூப் எப்போ வேணால் போகலாம், but Telegram is always never permanently இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸோ கொடுத்துருக்க லிங்க்கை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து இன்ஃபர்மேஷன்ஸும் இங்கே இருக்குது. என்னோடய பர்சனல் கான்டாக்ட், நம்ம payment proof channel, survey channel and group, so எல்லாத்தையுமே நீங்கள் அங்கே யூஸ் பண்ணி வேறு லெவலில் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ ஒரு சின்ன introduction about our payment proof channel. So இந்த பேமெண்ட் ப்ரூஃப் சேனலில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஏர்ன் பண்ணுற பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வரும். இந்த பேமெண்ட் ப்ரூஃபை பார்த்து நான் என்ன ப்ரோ பண்ணுன்னு கேட்கலாம். ஸோ நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா அது புது புது ஆப்ஸை தெரிஞ்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் 200 ரூவா ஏர்ன் பண்ணிருக்காரு. ஸோ இதில் ஒரு 400 பாயிண்ட்ஸ், இதில் $1. ஸோ இது மாதிரி என்னென்ன ஆப்னு புதுசு, சப்போஸ் இந்த ஆப் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா அது என்ன ஆப்னு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிக்கலாம். ஸோ இல்லை அந்த ஆப் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, பட் நீங்கள் அந்தளவுக்கு இதில் ஏர்ன் பண்ணலாம், அவர் அதிகமாக ஏர்ன் பண்ணுறாரு அப்படின்னா அது என்ன ஆப், எப்படி ப்ரோ அதிகமாக நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க, உங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ அதிகமாக காசு தராங்க அப்படின்னு நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்ஸ் எல்லாமே இருக்குது. ஓகே, ஸோ ஓகே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஆப்போட பேர் வந்து பார்த்திங்கன்னா எம் ரிவார்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு ஆப்புங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இந்த ஆப் இருக்குது. ரீசெண்டாக தான் இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த ஆப் கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த ஆப்பை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆப் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ உள்ளே வந்ததுக்கு அதுக்கு பலனாக ஸோ மினிமம் ரெடீம் 3 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐயில் கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் டைம். அது நீங்கள் ரெடீம் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் நீங்களுக்கு 10 10 அந்த மாதிரி எடுத்துக்கலாம். And Google Pay redeem code கொடுத்துருக்காங்க, அதுவும் 10 ரூபா ஆப்ஷன் தான். ஸோ அண்ட் பேமெண்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட அடுத்த ஃபியூ செகண்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு இந்த ஆப்போட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏர்னிங் ஆப்ஷன் அண்ட் இதில் நான் எப்படி ஏர்ன் பண்ணுன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பாருங்கள், ஒரு ரெஃபர் கூட நான் பண்ண கிடையாது. ஸோ 500 கைன்ஸ் எடுத்திங்கன்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ 500 கைன்ஸ் நம்ம எடுக்கணும் அவசியமே கிடையாது. ஆல்ரெடி அவங்க 499 coins they give sign up bonus, sign up போனஸை கொடுத்துருவாங்க. ஜஸ்ட் ஒரு 1 காயின் ஏர்ன் பண்ணிங்கன்னா போதும், you redeem the minimum redeem option. ஓகேங்களா? ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்துடலாமா? ஓகே, ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிடும். சப்போஸ் ப்ளே ஸ்டோருக்கு போகாமல் ஸோ வெப்சைட்லேயே நின்றுட்டு இருந்ததுன்னா அது பிட்லின்ற ஒரு வெப்சைட்டில் ரீடாக்ட் பண்ணோம். ஒரு 10 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணாலும் இல்லை கீழே இருக்க பாக்ஸ் கன்டினியூ டு டெஸ்டினேஷன் கொடுத்தாலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஸ்டோருக்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸோ அதுக்கப்புறம் இது மாதிரிலாம் வருங்க. எல்லா ஆப்பையும் நீங்கள் பார்க்குறது தான். ஸோ ஒன்றும் புதுசு கிடையாது. ஸோ வந்தவொடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைன் அப் போனஸாக 499 காயின், அதாவது ரெஃபரல் போனஸ் மாதிரி தான் இதுவும். ஓகேங்களா? உள்ளே போகிறீங்க நியூ யூஸராக வரதுக்காக. ஸோ உங்களுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி தராங்க 499 காயின். ஸோ 500 காயின் இருந்தாலே அந்த மினிமம் ரெடீம் ஆப்ஷனை இங்கே ரீச் பண்ணிடலாம். ஸோ இப்போ இதில் வச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற நிறைய ஏர்னிங் ஆப்ஷன் இதில் இருக்குது, ஓகேங்களா? பட் அந்த எல்லா ஆப்ஷனையும் லாக்கில் இருக்கும். அந்த லாக்கில் இருக்க ஆப்ஷனை அன்லாக் பண்ணோம் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கூடிய ஃபஸ்ட்டு ஏர்னிங் ஆப்ஷனான ப்ளே டைம் கேம்ஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ளே டைம் கேம்ஸை கிளிக் பண்ணி அந்த ஆப்ஷனில் நீங்கள் ஏதாவது காயின்ஸ், ஜஸ்ட்டு அதிக காயின்ஸ்லாம் இல்லை, ஜஸ்ட்டு அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஒரு சிங்கிள் ஏர்னிங் பண்ணாலே போதும், ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு மற்ற ஆப்ஷன்ஸ் எல்லாம் அன்லாக் ஆயிரும். ஸோ நான் வந்து ஏர்ன் பண்ணது மற்ற ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணி தான். அந்த ப்ளே டைம் கேம்ஸை மட்டும் வச்சு நம்ம அந்தளவுக்கு பெருசாக ஏர்ன் பண்ண முடியாது. ஸோ it's a real, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பொய் சொல்கிறதுக்கு பெரிய ஆப்பு அப்படிலாம் எதுவும் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாதுங்க, ஓகேங்களா? அதே மாதிரி இது லைஃப் டைம் ஃபுல்லாக ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இதில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஆப்ஷன் இருக்குது. அதை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களோட லைஃப் டைம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஸோ அங்கே இருக்க கம்ப்ளீட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும். அது என்னன்றதை நான் சொல்கிறேன், ஓகே? ஸோ இந்த ப்ளே டைம் கேம்ஸ்குள்ளே போனீங்கன்னா உள்ளார உங்களுக்கு இது மாதிரி பர்மிஷன்ஸ் கேட்பாங்க, அதெல்லாம் கொடுத்துக்கோங்க. என்ன ப்ரோ பர்மிஷன்ஸ்லாம் கேட்குறாங்க, இது என்ன விஷயம், ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ ஒன்றும் இல்லைங்க. ஆக்சுவலி இந்த ப்ளே டைம் கேம்ஸ்குள்ளே போனீங்கன்னா அது பேர்லேயே மீனிங் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளே டைம் கேம்ஸ்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணி ப்ளே பண்ணணும். ப்ளே பண்ணணும் மீன்ஸ் கேம் விளையாடுறதோ ரிஜிஸ்டர் பண்ணுறதோ அப்படிலாம் எதுவும் கிடையாது. அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கணும், அவ்வளோதான். ரன் பண்ணணும் உங்கள் ஃபோனில். குறிப்பிட்ட நிமிஷம் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட டைமுக்கு உங்களுக்கு காயின்ஸ் தருவாங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், max per task 5 coins, அதாவது பர் மினிட்டுக்கு அவங்க ஒரு மினிட்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, பர் மினிட்டுக்கு 5 காயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆப்ஷனில் நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு காயின், இந்த ஏதாவது இங்கே நிறைய ஆப்ஸ் இருக்கும், ஏதாவது ஒன்று ப்ளே நோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளே ஸ்டோருக்குள்ளே போகும். அங்கே போய் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி காயின்ஸ் ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மற்ற ஆப்ஷன் அன்லாக் ஆகிரும். இந்த ப்ளே டைம் கேம்ஸ் சில பேர்த்துக்கு வந்து ஒர்க் ஆகாமல் போகலாம். நான் வந்து புது மொபைலு, ஸோ புது ஃபோன் வச்சுருக்கவங்க கவலையே பட தேவையில்ல. அந்த ப்ளே டைம் கேம்ஸ் இது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணதே இல்லை அப்படின்னா நீங்களும் கவலைப்பட தேவையில்ல. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சூப்பராக ஒர்க் ஆகும், நிறைய காயின்ஸும் தருவாங்க, ஓகேங்களா? பட் நிறைய ஆப்பில் நீங்கள் already play time games try பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் போனீங்கன்னா உங்களுக்கு அது சரியாக ஒர்க் ஆகாமல் போகலாம். அதர்வைஸ் உங்களுக்கு பர் மினிட் காட்டாமல் பர் லெவல்னு காட்டலாம். பர் லெவல்னால் போயிட்டு ஸோ கொஞ்சம் கஷ்டம். பட் நீங்கள் இந்த மற்ற ஆப்ஷன்ஸ் அன்லாக் பண்ணுறதுக்காக நீங்கள் வேணால் ஒரு டைம் இதை பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் மற்ற ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ப்ளே டைம் கேம்ஸ் ட்ரை பண்ணாலே முடிஞ்சு போச்சு. ஸோ நான் ப்ளே டைம் கேம்ஸ் போய் காட்டுறேன். ஸோ ஆக்சுவலி வீக்கெண்டில் ப்ரொமோஷன் மாதிரி வரும். நான் ப்ளே டைம் கேம்ஸ் பற்றி தனியாக ஒரு வீடியோ போடலான்னு தான் இருந்தேன் ஆக்சுவலி. ஸோ பார்த்தீங்கன்னா பெருசாக எனக்கு ஒன்றும் இல்லைங்க ஓப்பனாக சொல்ல போனால், ஓகேங்களா? ஸோ நான் மோர் ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். Play 1 minute 4 coins, play 1 minute 4 coins. Play now கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ டேரெக்டாக ப்ளே ஸ்டோருக்குள்ளே போகும். இன்ஸ்டால் பண்ணுறீங்க, ஓப்பன் பண்ணுறீங்க, ஒரு 1 மினிட் அந்த ஆப்பை ரன் பண்ணுறீங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஒரு லெவலுக்கான காயின் உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் அப்படியே 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் அப்படியே போய்கிட்டே இருக்கும், காயின் கிடைக்கும். இதை தயவுசெய்து நீங்கள் ட்ரை பண்ணி காயின்ஸ் ஏர்ன் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் காயின்ஸ் ஏர்ன் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இதை 2 3 2 3, அது 2 பைசா 3 பைசா அவ்வளோதாங்க, ஓகேங்களா? இப்போ நீங்கள் நினைக்கலாம், ப்ரோ என்ன ப்ரோ நீங்களே சொல்கிறீங்க, ஸோ 2 காயின் 3 காயின் 4 காயின், அதாவது 4 பைசா அப்படி தான் தராங்க, இதை வச்சு என்ன ப்ரோ பெருசாக ஏர்ன் பண்ண முடியும், இதெல்லாம் ஏன் ப்ரோ வீடியோ போடுறீங்க இந்த ஆப் பற்றி அப்படின்னு கேட்கலாம். Actually so play time games is not a main earning option.
இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து ஸோ ஜஸ்ட்டு அதில் போயிட்டு ஏதாவது ஒன்று ஆக்டிவேட் பண்ணி கொஞ்சம் காயின்ஸ் ஏர்ன் பண்ணால் தான் கீழே இருக்கக்கூடிய மற்ற ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு அன்லாக் ஆகும்பா. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், கீழே இருக்க ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி அதுக்கப்புறம் சர்வே அப்படின்ட்டு இருக்குது. நான் இதை வச்சு தான் மெயினாக உங்களுக்கு வீடியோவை கொண்டு போக போகிறேன். ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணி ஸோ நீங்கள் வேறு லெவலில் ஏர்ன் பண்ண முடியும்ப்பா. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது இங்கே லூடோ ஸ்கில் கேம் கொடுத்துருக்காங்க. எனக்கு இதில் பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. ஒன்றும் இல்லை, நீங்கள் காயின்ஸை கட்டி கேம் ப்ளே பண்ணணும். 60 காயின் கட்டி ப்ளே பண்ணி வின் பண்ணிட்டீங்க அப்படின்னா 100 காயின் தருவாங்களாம். ஸோ கிட்டத்தட்ட இது ஒரு சூதாட்டத்துக்கு ஈடாக தான் இருக்குது. அதனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணுறதும் ட்ரை பண்ணாத உங்களோட விருப்பம். ஓகேங்களா? ஸோ நான் இதை உங்களை கன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு நான் சொல்ல விரும்பலப்பா. ஓகேங்களா? ஓகே. ஸோ அதுக்கப்புறம் ரெஃபர் அண்ட் ஏர்ன் அந்த ஆப்ஷன் நான் சொல்கிறேன். இது வரைக்கும் நான் எந்த ஒரு ரெஃபர் இது வரைக்கும் பண்ணல. ஸோ நீங்கள் நினைக்கலாம் ரெஃபர் பண்ணால் தான் அதில் ஏர்ன் பண்ண முடியும், நான் ரெஃபருக்காக வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. ஸோ இந்த ஆப்பில் ரெஃபர் அண்ட் ஏர்ன் அந்த ஆப்ஷன் வந்து இருக்குது. மற்றபடி அது பண்ணால் தான் ஏர்ன் பண்ண முடியும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ பட் இருந்தாலும் இந்த ஆப்ஷன் இருக்குது. நிறைய பேர் கேட்கலாம் எப்படி ப்ரோ இதை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படின்னு தெரியணும், அதுக்காக நான் சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, நல்ல ஆப்புன்னு தெரிஞ்சிடுச்சு. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ண போகிறீங்க. ஸோ அப்போ நீங்கள் உங்களோட ரெஃபரல் லிங்க் வழியாக பண்ணலாம். ஸோ அவங்களும் ஏர்ன் பண்ணுவாங்க, நீங்களும் ஏர்ன் பண்ணுவீங்க. ஆல் மேக் மணி, அதுதான் நம்மளோட மெயின் கான்செப்டே. ஓகேங்களா? சிம்பிள் தான். ஸோ உங்களோட ரெஃபரல் லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ நானும் என்னோடய ரெஃபரல் லிங்க் தான் கொடுத்துருக்கேன். சப்போஸ் என்னோடய ரெஃபரல் லிங்க் வழியாக நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே டெலிகிராம் குரூப்பில் இருக்காங்க. ஸோ அவங்க மேபி ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கலாம் இந்த ஆப்பை. ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா டெலிகிராம் குரூப்பில் வந்துட்டு இந்த மாதிரி எம் ரிவார்ட்ஸ் ஆப்போட ரெஃபரல் லிங்க் தாங்கன்னு கேளுங்க. ஸோ அவங்க உங்களுக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு பெருசாக தேவை கிடையாதுப்பா. ஓகேங்களா? அதையும் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெஃபரல் ரூல்ஸ் வந்து சொல்ல மறந்துட்டேன். ஸோ ஆக்சுவலி ஒரு ரெஃபரலுக்கு 250 காயின் கிடைக்கும். ஓகேங்களா? அதாவது 2000 ரூபா கிடைக்கும். அதுவும் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க எப்போ இப்போ எக்ஸாம்பிள் நான் இப்போ உங்களை ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு காயின்ஸ் வந்து எப்போ ஏதோ ஒரு ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த காயின்ஸ் அப்படின்றது 250 காயின்ஸ்ன்றது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 10% கமிஷன் கிடைக்கும். எக்ஸாம்பிள் உங்கள் ஃப்ரெண்டு ஒரு 1000 காயின் ஏர்ன் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 காயின் கிடைக்கும். அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம லீடர் போர்டு ஆப்ஷனை பற்றி பார்க்கலாம். So daily leader board and win coins அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அது ஒன்றும் இல்லைங்க. ஸோ நம்ம ஏர்ன் பண்ணுற காயின்ஸை வச்சு இப்போ நம்மள மாதிரியே நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இந்த ஏர்ன் பண்ணுற காயின்ஸை வச்சு ரேங்கிங் கொடுப்பாங்க. ஸோ அந்த ரேங்கிங்க்கு இவ்வளோ ப்ரைஸ்ன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 6119 காயின் ஒருத்தர் ஏர்ன் பண்ணிருக்காரு, ஆதித்யா சிங். இது ரெஃபரல் காயின் கிடையாது, டாஸ்க் பண்ணி ஏர்ன் பண்ண காயின் தான் இதில் வரும். ஓகேங்களா? ஸோ அது அவங்களுக்கு 10,000 காயின் தராங்க, அதாவது 100 ரூபா அதோட மதிப்பு. இந்த மாதிரி டாப் 10க்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு 10,000 காயின் கிடைக்கும். 8th பிளேஸில் இருக்கவங்களுக்கு 5000 காயின். இது கிடைக்குமா ப்ரோ அப்படின்னா கன்ஃபார்ம் கிடைக்கும். இப்போ நம்ம சொல்ல போகிற ஆப்ஷன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலிமா வேறு லெவலில் எடுக்கலாம். நான் கூட பாருங்கள், ஸோ 800 காயின் இன்றைக்கி ஏர்ன் பண்ணிருக்கேன். என்னோடய ரேங்கிங் வந்து 116 இருக்குது. அதுக்கான ரிவார்டு வந்து பார்த்தீங்கன்னா 500 காயின் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மெயின் ஏர்னிங் ஆப்ஷனில் செகண்டரியாக ஒன்று இருக்குது, ப்ரைமரியாக ஒன்று இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு செகண்டரியை பற்றி பார்த்துடலாம். இந்த ஆப் டாஸ்க்குன்னு இருக்குது இல்லைங்களா, இதுதான் வந்து செகண்டரி. ஸோ இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக சில டாஸ்க் இருக்குது. இந்த டாஸ்க் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ஸோ 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி ஸோ ஏர்ன் பண்ணிக்கலாம். இது வந்து லிமிட்டட் டைம் தான் நீங்கள் பண்ண முடியும். ஓகேங்களா? ஏன்னா அந்த டாஸ்க் ஒரு டைம் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஆப்பில் நீங்கள் ஒரு டைம் தான் பண்ண முடியும். சம்டைம்ஸ் அது வந்து ரீஃப்ரெஷ் ஆக சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதில் உள்ளார போனோடனே உங்களுக்கு ஃபைபர் டாஸ்க்னு ஒன்று இருக்குது. இந்த ஃபைபர் டாஸ்க் கிளிக் பண்ணிங்கன்னா எனக்கு இதில் ஸ்பெசிஃபிக்காக சில டாஸ்க்லாம் தெரியும். இந்த டாஸ்க்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் காயின்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. பட் நீங்களும் ட்ரை பண்ணலாம். பட் என்னென்னா எல்லா டாஸ்க்குமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். அங்கே கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ரீட் பண்ணிட்டு பண்ணுறது தான். ஓகேங்களா? ஸோ இதில் ஸ்பெசிஃபிக்காக லேபிள் இமேஜஸ் ஃபார் ஏஐன்னு ஒரு டாஸ்க் இருக்குது இல்லைங்களா, இது அப்பப்போ வந்துட்டு போகும். அப்பப்போ டெய்லிக்கும் ஸோ வீக்லி வீக்லி வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப பண்ணலாம். So okay, so label images for ஏஐன்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க்கு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவல்ஸ் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில இமேஜஸ் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து பார்த்து நம்ம அப்படியே ரைட்டாக தப்பான்னு சொல்லிட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணணுன்ற வீடியோ ஸோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். ஸோ அது யூடியூப்பில் போட முடியாது அப்படின்றதால டெலிகிராமில் வீடியோவாக போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க டெலிகிராம் சேனலோட லிங்க் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இப்படி தான் வரும். பேர் இருக்குது இல்லைங்களா, TG Kabilan மணி சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஃபைல்ஸ் ஆப்ஷன் இருக்கும். கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரைட் சைடு கார்னரில் சர்ச் ஆப்ஷன் வரும். அங்கே ஸோ நீங்கள் அந்த டாஸ்கோட பேர் லேபிள் இமேஜ் தானே இருந்தது. ஸோ லேபிள் அப்படின்னு ஸோ ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த வேர்ட்ஸ் ஏதாவது கீவேர்ட்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த கீவேர்ட்ஸ் நீங்கள் இங்கே சர்ச் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ நான் வேறு ஆப்பில் தான் அந்த டாஸ்க்கு பண்ணேன். பட் அந்த டாஸ்க் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? எம் கேமர் அண்ட் எம் பைசா இந்த மாதிரி இவங்களோட இதே மாதிரி கான்செப்டில் இன்னும் ஆப்ஸ்லாம் இருக்குது. அதை அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். அந்த ஆப்லேயும் இந்த டாஸ்க் இருந்து அப்போ நான் பண்ணேன். ஸோ என்ன கான்செப்ட்னா ஸோ அங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது. ஸோ டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ண மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க அந்த வீடியோவை பார்த்து, அவ்வளோதான். ஸோ அந்த வீடியோவை லாங் ப்ரெஸ் பண்ணி ஐ ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ இருக்க பேஜுக்குள்ளே போயிடும். ஸோ ஆல்ரெடி நம்ம நிறைய ஆப்போட போஸ்ட் எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனலில் போட்டிருப்போம். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஆப் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனல்லே சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். எது வேணாலும் இப்போ டெலிகிராம் சேனலில் இருக்கேன், மூலையில் 3 புள்ளி இருக்குது, கிளிக் பண்ணுங்கள், சர்ச் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை ஜஸ்ட் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா போதும். இப்போ எக்ஸாம்பிள் இன்ஸ்டா க்ளீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் இருக்குது. ஓகேங்களா? இன்ஸ்டா க்ளீன் சொல்லிட்டு சர்ச் பண்ணுறேன். நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஓகேங்களா? இன்ஸ்டா க்ளீன் ஆப் டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது, 10 ரிசல்ட் வந்திருக்கு. இந்த 10 ரிசல்ட்டில் ஸோ அதை பற்றி நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது, வாய்ஸ் மெசேஜ் எல்லாமே சொல்லியிருப்பேன். ஸோ ஓகே, இந்த இன்ஸ்டா க்ளீன் எதுக்கு ப்ரோ சொன்னீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ AOET offer வால்னு ஒன்று இருக்கும். சாரி, மேலே இருக்குது ஃபஸ்ட் ஆப்ஷன். அந்த AOET offer வாலில் உங்களுக்கு இன்ஸ்டா க்ளீன் ஒரு டாஸ்க் இருக்கும். அதுக்கு ஒரு 800 காயினோ சம்திங் எவ்வளோ தருவாங்கப்பா. ஓகேங்களா? 897 காயின் தருவாங்க. இந்த டாஸ்க்லாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா காயின்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? இது மாதிரி ஸ்பெசிஃபிக்காக இந்த டாஸ்க்கு பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. மேலும் நிறைய இங்கே ஆஃபர் வால்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை நம்ம குரூப்பில் இது மாதிரி கேட்டுட்டு பண்ணலாம். ஏன்னா இது கிடைச்சிருக்கா இல்லையான்னு தெரியும். அதே மாதிரி அவங்க கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக நீங்கள் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் இந்த ஃபைபர் டாஸ்க்கே நம்ம எடுத்துக்குவோம். இங்கே வந்து அதிக காயின்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் இந்த பாராஷூட் டவுன்லோட் அது வேணாம், அது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதிலலாம் அதிக காயின்ஸ், அது லெவல்ஸ் முடிக்கிற மாதிரி கேம் அது மாதிரிலாம் இருக்கும். ஓகேங்களா?
ஸோ அதனால் வேணாம். இப்போ எக்ஸாம்பிள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் இன்ஸ்டா க்ளீன் இருக்குது. பட் ஒரே டாஸ்க்கு 2 ஆஃபர் வால்யூ இருக்கும். எங்கே அதிகமாக காயின்ஸ் தராங்களோ அங்கே ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? கீழே நிறைய இருக்குது இந்த இடத்த. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சர்வி ஓன் இருக்குது, create an account, complete a survey, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டாஸ்க் பண்ணிங்கன்னா 25 ரூபாயோட வேல்யூ. எப்படி இதை பண்ணுறது அப்படின்ற வீடியோ ஸோ இதுக்கப்புறம் தான் நான் போடுவேன், ஓகேங்களா? பட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் கிடைக்கும். கரெக்டாக அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா. இந்த மாதிரி ஏதாவது டாஸ்க் உங்களுக்கு தெரிஞ்சது இருந்தது அப்படின்னா நீங்கள் குரூப்லேயோ இல்லை எனக்கோ பர்சனல் கான்டாக்ட், என்னோடய பர்சனல் கான்டாக்ட் டெலிகிராமோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். காட்டுறேன் பாருங்கள். நம்ம டெலிகிராம் சேனல் பேர் கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட குரூப்பு அண்ட் பர்சனல் கான்டாக்ட், அங்கே வந்து நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணி வீடியோ கேட்டிங்கன்னா கூட அதை நம்ம டெலிகிராம் சேனலில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டுருவோம்ப்பா, ஓகேங்களா? என்னால் முடிஞ்சதை கன்ஃபார்ம் நான் பண்ணுவேன், ஓகேங்களா? இதுதான் டாஸ்க்கு. இப்போ இங்கே மெயின் மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வே ஆஃபர்ஸ். இதில் இருக்கிறது மூணே மூணு சர்வே ஆஃபர்ஸ் தான். ஸோ பிட் சர்வேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க அண்ட் சிபிஎக்ஸ் சர்வேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பிட் சர்வேஸ் இப்போ வந்து ஓப்பன் ஆகலை, பட் பரவாயில்ல. சிபிஎக்ஸ் சர்வே இப்போ வந்து ஓப்பன் ஆகும். என்னோடய ஸ்டாட்டிக்ஸ் பாருங்கள், இதில் நான் ஒரு சர்வே கூட இது வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணல. ஆனால் இனிமேல் ஸோ கம்ப்ளீட் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ கீழே டேப் சர்வேஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ இதில் டேப் ரிசர்ச் அதான் அதோட பேர். உள்ளார ஓப்பன் பண்ணும் போதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காயின்ஸ் 100 காயின் கிடைக்கும். இதுக்கும் நம்ம சேனலில் வீடியோ இருக்கா இல்லையான்னு தெரியல. பட் இந்த சிபிஎக்ஸ்ன்னு சொன்னோம் இல்லைங்களா, சிபிஎக்ஸ்ன்னு சர்ச் பண்ணிங்கன்னா சிபிஎக்ஸ்னால் என்ன, அது எப்படி சர்வே கம்ப்ளீட் பண்ணுறது, இந்த மாதிரி எத்தனை 10 வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருக்குது. 8 video, how to approach, how to complete. உள்ளார போகிறீங்கன்னா இல்லை கொஷின்ஸ் கேட்பாங்க, அது எப்படி ஆன்சர் பண்ணுன்றது எல்லாமே அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகேங்களா? அதே மாதிரி பிட்டுன்னு ஒன்று பார்த்தீங்களா, பிட் லேப், அது பேர் பிட் அப்படின்னு போட்டாலே வந்துடும். Bit lab survey, how to attend and how to approach. So ஸ்டார்டிங்கில் போகிறீங்கன்னா அது உங்களுக்கு எப்படி அட்டன் பண்ணுன்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும் இந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ அதுக்கப்புறம் டேப்புன்னு ஒன்று போட்டிருந்தாங்களா, அதுக்கு மட்டும் நான் வீடியோ போடலப்பா, ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் உள்ளார போகும்போதே சில 10 கொஷின்ஸ் கேட்பாங்க. அந்த 10 கொஷின்ஸ் சும்மா ஆன்சர் பண்ண 100 காயின் கிடச்சும் நல்லா வருவோம், ஓகேங்களா? அதை நான் உங்களுக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி நம்ம டெலிகிராம் சேனலில் போட்டுறேன். ஸோ மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ மெயினாக ஸோ நான் இன்றைக்கி நான் ஏர்ன் பண்ணது
என்னோடய ஹிஸ்ட்ரி காட்டுறேன். அதாவது 10ஆம் தேதி, ஸோ இன்றைக்கி தான், ஓகேங்களா? ஸோ 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர், சர்வே ஆஃபரில் ஒன்று கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ அப்புறம் வீடியோ டாஸ்க்கு, ப்ளே கேம்ஸ், இதுதான் என்னோடய ஹிஸ்ட்ரி ஆக்சுவலி. இந்த மாதிரி நீங்கள் சர்வே ஆப்ஷன் யூஸ் பண்ணி வேறு லெவலில் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம்பா, ஓகேங்களா? பெருசாலாம் ஏர்ன் பண்ண முடியாது, அதையும் இப்போ சொல்லிடுறேன். கேரண்டீடாக கன்ஃபார்ம் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்லலை, ஓகேங்களா? ஸோ அப்பப்போ நீங்கள் சர்வே வரும், அப்பப்போ அட்டன் பண்ணுங்கள், அவ்வளோதான். Guaranteed not, okay, it's not guaranteed app, ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் அதுக்கான காயின்ஸ் எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக போயிட்டு அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ரிவார்டு கிடச்சிரும், ஓகே. ஸோ that's அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. கூகுள் பே ரேட்டிங் கோடு வேணுன்னா அது, ஸோ கூகுள் பே ரேட்டிங் கோடுக்கு ஸோ கொடுத்தீங்கன்னா ஆப்லேயே கொடுத்துருவாங்க. யூபிஐனா யூபிஐ ஐடி கரெக்டாக கொடுங்க. ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ மேலே உங்களுக்கு அவைலபிள் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு அப்பப்போ காட்டும்.
நான் சொல்லாத ஒரே ஒரு விஷயம் மிஸ் பண்ணது, நீங்கள் ப்ளே டைம் கேம்ஸு புதுசு புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணும் போது உங்களுக்கு இந்த ஸ்க்ராட்ச் கார்டு பட்டன் மாதிரி ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்க்ராட்ச் கார்டு தருவாங்க. ஒவ்வொரு ப்ளே டைம் கேம்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணும் போதும் உங்களுக்கு இந்த ஒரு ஆப்ஷன் அன்லாக் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஸ்க்ராட்ச் பண்ணால் கம்மியாக தான் தரானுங்க காயின் இதுலேயும். ஸோ அவ்வளோதான்ப்பா. ஓகேங்களா? இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஏர்னிங் ஆப்ஸ் இருக்குது. இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ உள்ளார போயிட்டு போனீங்கன்னா கன்ஃபார்ம் நீங்கள் ஒரு ரெடீம் எடுக்க போகிறீங்க, அது கன்ஃபார்ம். ஓகேங்களா? அதில் எந்த ஒரு
தொடர்ந்து யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுங்கள், இல்லை எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்இன்ஸ்டால் பண்ணுங்க.
ஆனால் நம்மகிட்ட இதுதான் அப்படின்னு கிடையாது, எக்கச்சக்கமான ஆப்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதனால் ஸோ பயப்படாமல் தைரியமாக யூஸ் பண்ணுங்கள். Okay, so thank you for வாட்சிங் this video. எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் ஸோ நம்ம டெலிகிராம் சேனல் குரூப் இருக்குது, ஸோ மெசேஜ் பண்ணுங்கள் அண்ட் யூடியூப்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.